ஓ, சூப்பர் சிங்கர் எல்லாம் வந்ததோ?
வந்தேன். ஏன்னா 2 டிக்கெட் வந்தது. நான் மாநகரம் போக போறேன்னா அவனும் போகலன்னா அப்ப நானும் போயிருந்தேன்.
நல்ல நல்ல ப்ரோக்ராம் என்ன அது?
நல்ல சொன்னவங்க, நான் போகல. எனக்கு சண்டே தான் எல்லாம் முந்தி ஒரு காலம் ஓகே, இப்போ அதில் பெரிய
யோ யாரு?
அப்படின்னு என்ன மகன் போல. வணக்கம் பிகே அண்ணா.
வணக்கம் பிகே அண்ணா.
வணக்கம் வணக்கம் எல்லோருக்கும்.
இல்ல சவுண்ட் வந்தானே.
இது என்ன புது தளமா இது?
ஓ, இது புது தளம்.
மாறி வந்துட்டீங்க பிகே அண்ணா. பிகே அண்ணா மாறி வந்துட்டீங்க.
இல்ல இப்ப மைந்தன் வீடியோ டிக்டாக் வீடியோ தளம்.
வீடியோ தளம்.
ஆமா ஆமா ஆமா. அப்ப மைந்தன மஜிகண்டை பார்த்தாச்சு நேரடியா.
நேரா பார்த்தாச்சு. நான் இதான் நான் இதான் நாங்க. வணக்கம் அண்ணா, வாங்க.
இதுதான் நான் பிகே அண்ணா.
ஆமா ஆமா ஆமா. இல்ல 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 இல்ல, ஆமா.
அந்த
சவுண்ட் சத்தம் வாய்ஸுக்கும் ஆக்களுக்கும் சம்பந்தமே இல்லை.
வடமாகாணம்.
ஆமா ஆமா.
அரே பிகே அண்ணா,
வாய்ஸுக்கும் ஆக்களுக்கும் சம்பந்தம் இல்லை.
உங்களோட இதுல எப்படி உங்களோட பார்வையில வன்னி மைந்தன் நீங்க எப்படி பாத்தீங்க?
சம்மந்தம் இல்லையா?
நீங்க செல்வனியமா பாத்துட்டீங்க.
நான் உண்மையான பாத்துட்டு இல்ல இல்ல, உங்களோட உடம்பு சரியா கெஸிங் சரியா இருந்த உடம்பு. ஆனால் கொஞ்சம் ஷார்ட்டா இருக்கணும்னு நினைச்சேன். நீங்க உயரமா இருக்கிறீங்க.
யா, நான் உயரம் 1.9 ஆகும்.
அப்படியா?
யா, 1 தசம், யா, கிட்டத்தட்ட அப்படித்தான்.
நான் 73.
1 தசம் கிட்டத்தட்ட 1.9 நினைக்கிறேன். 1.69 9.
5 தசம்.
இல்ல 1 தசம்
மீட்டர்ல நான்
உயரமான 1 தசம்
1 தசம் 5 தசம் 5 தசம்
1 தசம்
அடி அண்ணா, இது மீட்டர் அண்ணா.
5 இருக்கு. 5 தசம்
5 வந்து அடி அண்ணா, இது மீட்டர்.
இது 1 தசம் 1.69 1 தசம்
69. நான் 73 அண்ணா. 1.73.
69 சொன்னா நானே 1.65 நான் எந்த உயரம்
69 இருக்கா? நீங்க எப்படி 78 அப்படி இருக்குமே என்ன?
மைந்தன் எப்படி ஒரு 78 80 இருக்கு.
78 80 இருக்கும் நினைக்கிறேன். நீங்க என்னோட வளர்த்தியா தான் இருக்கீங்க பார்த்தா. ஆனா நான் நீங்களும் கிட்டத்தட்ட ஒரே வளர்த்தியா இருப்போம்னு நினைக்கிறேன்.
இல்ல மைந்தன் தொடர்ந்து கதையில இருக்கிற ஒரு நல்ல ஒரு கதையில
எல்லாரும் மைந்தன் மைந்தன்
மைந்தன் தொடர்ந்து கதையில இருக்க நீங்க.
ஓ,
மைந்தன்ன்றது மரியாதை என்ன, அது வயசை பார்த்து கேட்கலன்னா ஒரு மரியாதை.
மூத்தவர்
மூத்த மரியாதை ஒண்ணு இல்ல, எனக்கு தான் தோணும். மரியாதை எதிர்பார்த்து கேட்கல, அந்நியன்ட்டு கழிச்சு பழக்கம்.
இல்ல. மூத்தவருக்கு தெரியும், கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் இங்க இங்க நிக்கிறோட தெரியும்.
ஆனா அவர் வந்து இப்ப ஏதாச்சியா தான் வீடியோக்கு வந்தார். பிளான் பண்ணி வந்தா சொல்லலாம், கையை கையை அடிச்சு வந்திருப்பாருன்னு சொல்லி. ஏதாச்சியா வந்தவர். அதான் எனக்கு டவுட்டா இருக்கு. என்ன எல்லாரும் கூட இவரை தான் வயது குறைய போல கிடக்குன்னு.
யார் மைந்தனே இது குறைவு என்ன ரக்ஷண்ணே குறைவு நினைக்கிறேன்.
யா.
எனக்கு தான் குறைவு நினைக்கிறேன்.
ஓகே செல்வன், என்ன இருக்கு இறக்கி விடுங்க, சாப்பிட போறேன்னு சாப்பிட்டு வரேன்.
ஓ, சொல்லுங்க.
ஆனா எனக்குமா, எனக்கு சேத்தானே.
ஓகே,
எங்களுக்கு வேணாம் ரெண்டு கொத்து ரொட்டி அண்ணா ப்ளீஸ், ரோஸ் கறியோட.
ரோஸ் கறியோட கொத்து ரொட்டியோ தெரியல, அந்த பிரச்சனை இல்லை.
இங்க மேல் வர உய்யா.
மகேந்திரன் வந்து கிட்டத்தட்ட அப்துல் எங்கட சார் அப்துல், டாக்டர் அப்துல் கலாம் மாதிரி கிட்டத்தட்ட வந்துட்டீங்க.
ஏன்னா முடியெல்லாம் வளர்த்தோணும். அது தலைமை வெட்டி இல்லையா, காசு இல்லாத வெட்டி இல்லையா.
ஆமா, டாக்டர் மாதிரி, டாக்டர் மாதிரி அடுத்த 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 டாக்டர்.
அதுக்கு தானே இன்றைக்கு மைந்தன் ரோஸ் அடிச்சு கிடக்கு. ரோஸ் காசு எடுத்து மயிர் விட்டுச்சு, முடி வெட்டுச்சு. மயிர் சொன்னாலும் தவறான வார்த்தை சொல்லுவாங்க, முடி வெட்டுச்சு.
ஓகே, நானும் அந்த ஒரு ரெண்டு மூணு கொஷன் இருக்கு. ஒரு 5 கட்ட கொஷன் ஒன்று கேட்க போறேன். நான் ஒரு ஆன்சர் பண்ணுங்க, சரியா?
ஓகே.
ஓகே, என்னண்டா இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் எங்கட டாக்டரை பற்றி காய்ச்சோன்னு இருக்கிறோம் இந்த தளத்தில் கூடுதலா.
ஓகேண்ணா.
நீங்க என்ன முதல் கட்டம் வந்து
எந்த டாக்டர் என்ன பிகே எந்த டாக்டர்?
டாக்டர் அர்ஜுனா.
அவர் எம்பி என்ன, டாக்டர் இல்லைண்ணா. டாக்டர் இப்போ தூக்கிட்டாங்க அண்ணா, இப்போ எம்பி என்ன.
இல்லை, நான் இப்போ டாக்டர் அர்ஜுனான்னு இருக்கிறேன்,
அவர் எப்ப
சரி சொல்லுங்க சொல்லுங்க சரி சொல்லுங்க.
சரியா? அந்த கொஷன் என்னன்னு சொன்னா, ஒன்று தெரியுது என்ன சொன்னா, ஏகேடி வந்து அவரை வந்து ஆரம்பத்திலேயே அதை அவரை வேண்டியாச்சு, அதுல ஒரு டவுட்டும் இல்லை. என்னன்னு சொன்னா, இப்போ நான் வந்து சொல்றேன், எந்த வியூக்கு, எந்த நெட்ஒர்க்கை வச்சு கதைக்கிறேன். என்னன்னு சொன்னா, நான் இப்படித்தான் எனக்காக நீங்க பரப்புரை செய்ய வேணும், அவரை ஐடென்டிஃபை பண்ணி அவர் சரியான தங்கள நிகழ்ச்சி நிரலில் வந்து போகக்கூடியவர் என்று சொல்லி அவருக்கு வந்து ஒரு ஒரு உத்தரவாதம் கொடுத்து இப்படித்தான் எல்லாம் இருக்குன்னு சொல்லி அவர் வந்து நான் இப்படித்தான் செய்வேன், நான் எப்போ உங்களுக்கு தான் நிற்பேன், நானா இந்த வேஷத்தை மாற்றி கொண்டிருப்பேன், நீங்கள் எனக்கு அடிக்கக்கூடாதுன்னு சொல்லி அது உள்ளுக்காலே எல்லாம் அலுவல் முடிஞ்சது கனாலத்துக்கு முதல், சரியோ? அந்த அந்த நிகழ்ச்சிகளெல்லாம் போய் கொண்டிருக்குது. அது எப்படியான கட்டமாக இருக்க போன்னு சொன்னால், உங்களுக்கு தெரியும், எங்கட ஆரம்ப காலத்தில இருந்தே ஒவ்வொரு காலம் ஐநாக்கு வரைக்குள்ளை, அதாவது வந்து தமிழ் மக்களுக்காக தாங்களும் ஒரு முக்கியமான ஆக்கள், நாங்கள் தமிழாக்கள் இப்படித்தான் நினைக்கணும் என்று சொல்லி அந்த நிகழ்ச்சி நிரலை கொண்டு வந்து சொல்லி தங்களுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு நிகழ்ச்சி நிரலின்படி போய் போய் வந்து போயிருக்கிறார்கள் ஹன பேர், சரியோ? ஆகவே உங்களுக்கு தெரியும், சமயங்களை வச்சு அதோட இவரை வந்து எங்களோட மக்களுக்கு அகெயின்ஸாக வார மாதிரியும், சாரி, மக்களுக்கு சார்பாக வார மாதிரியும் அவைக்கு ஒரு நிகழ்ச்சி நிரலில் போகிற மாதிரியான கட்டங்கள் நடக்க போகுது. அடுத்த கட்டங்கள் ஏனென்று சொன்னால், இவர் ஒரு ஆளை காணும் வந்து சொல்றதுக்கு தமிழாக்கள் ஒற்றுமையா இருக்கணும், எனக்கு ஓட் போட்டிருக்கிறாங்க, நாங்கள் எல்லாம் வந்து எங்களுக்கு அங்க பிரச்சனை இல்லை, இங்க பிரச்சனை இல்லை, பிரச்சனை இதுதான் என்று சொல்லி ஒரு பிரச்சனையை சொல்லி போட்டு போகக்கூடிய கட்டங்கள் வரப்போது ஃபியூச்சர்ல எதிர்பார்த்து கொண்டிருங்க. ஆகவே அதான் இப்பத்திய நிகழ்ச்சிகள் என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால், இந்த ஓட் கூட அது 27,000 ஓட் கூட வந்து உள்ளுக்கால செட் பண்ணி வேற வேற பண்றதுக்காக அமைஞ்ச ஓட்டா இருக்கலாம்னு சொல்லி நான் நம்புறேன். ஏன்னு சொன்னா அந்த ஓட்டை வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு குறைஞ்ச நம்பர் ஓட். அடுத்தது வந்து என்னன்னு சொன்னால் இதை வந்து அந்த ஒருவருமே வந்து ரீகவுண்ட் பண்றதுக்கு ஒருவரும் அப்பீல் பண்ணவே இல்லை. ஏன்னு சொன்னா அது அவருக்கு சார்பா போயிட்டு 4 சுவருக்குள்ள அலுவலை கொண்டு போறது.
இங்க சேவல் சரி சேவல்.
நல்லா மூடி
மூடி.
வாவ் சேவல், ஏன் மொத்தம் மூடுறீங்க?
மோத்த எடுங்க. இப்படி வந்துட்டு இப்ப மோத்த போட்டுறேன்னா இப்ப ரக்குவாங்க கீழே. மோத்த எடுங்க.
குளிருக்கு நினைக்கிறது சார்.
மக்க கலட்டு.
இல்ல இல்ல, மோத்த
Sky diving, sky diving.
மோத்த எடுப்பா, மோமுடி எடுப்பா.
மைந்தன், இது பெரிய ஸ்கிரீன் வாங்க, நாங்க கேமரா நிப்பாட்டுறோம். நீங்க பெரிய ஸ்கிரீன் வாங்க.
எங்க இவருங்க அந்த அண்ணன் இவருங்க அந்த அல்ப்ஸ் மலையில நிக்கிற மாதிரி கிடக்கு.
இல்ல, அவர் கனடால நிக்கிறார்.
ஆஸ்மல காற்று வந்து.
ஆனா இவ்வளவு இங்க இப்படி கொட்டி இருக்கு சினோ என்ன? ஓ my God.
அங்க சினோ தானே இப்போ?
மலை மாதிரி கிடக்கப்பா.
யோ உங்க பாருங்க அப்போ. ஓய் மக்களை இதைத்தான் பாருங்க, அந்த பனிமலை சினோ இதுக்குள்ள பாருங்க, கார் நீ நடக்கல, அங்க பாருங்க சும்மா குளிர் அங்க. தயவுசெய்து நேர பாருங்க. ஓ my God.
சேவல் இது இதுல இல்ல, இந்த மஸ்க கலட்டும். மொட்டாக போட்டாலும் பரவாயில்ல, மஸ்க கலட்டும்.
மாஸ்க் கழட்டுறோம். உங்களை மீசையை பார்க்க ஆசை ஆவலா இருக்கு. உங்களை மீசையை தான் ஆவலா பாக்குறது. நம்ம கழட்டுங்க.
அங்க ஐஸ் குளிர்.
மீசியை பாப்போம். சேவல் இந்த மீசி எப்படி இருக்குன்னு பாப்போம்.
மீசை எப்படி கேளு பாப்போம், மீசையை பார்ப்போம்.
நல்லா வெயிலும் இருக்குது.
அண்ணன் வேற இப்ப இவர் சொன்ன ஒரு கதை என்ன உண்மையிலே அண்ணா, நாளைக்கு ஐநா சபைக்கோ யூரோப்பியன் யூனியனுக்கோ அர்ஜுனாவை சார்பில் அவங்களோட சார்பில் கூட்டிக் கொண்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த அர்ஜுனா கட்டாயம் இவரை கட்டாயம் தூக்கடிக்கணும் அண்ணா.
இல்ல, அவர் சொன்ன கதை உண்மையில நாங்கள் இதை பாடியா நினைக்க கூடாது. அவர் சொன்ன கதை உண்மையில உண்மையில முக்கியமா அது
வன்மையா கண்டிக்கிறோம்.
சரியான உண்மையான கருத்தை
டிஸ்கஸ் பண்ணினேன் அந்த யூரோப்பியன் யூனியனுக்குள்ள.
இல்ல, அதே நான் சொல்ல வரேன்னு சொன்னால் இது வந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சம் கணக்கில் எடுங்க.
எதிர்த்து கதைச்சது வந்து தமிழன்
ஏன்னு சொன்னா.